பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுகிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரத்தினுடைய பதினேழாம் வசனத்தினுடைய முதல் பகுதி. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், உங்களுக்கு விரோதமான ஆயுதங்கள் வாய்க்காதே போக போகிறது. உங்களுக்கு விரோதமா சில மனிதர்கள் எழும்பி ஏதாவது ஒரு காரியங்களை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி உங்களை மிரட்டுற மாதிரி இருக்கலாம், இல்லது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் மத்தியில நீங்க போய்கொண்டு இருக்கிறீங்கன்னா, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாக எந்த மனிதர்கள் எதை செய்தாலும் சரி, அது அவர்களுக்கு தான் பாதிப்பு வருமே ஒழிய உங்களுக்கு எந்த பாதிப்பும் வரப்போவது கிடையாது. உங்களுக்கு அதுல எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. தேவன் என்ன செய்ய போறார் அப்படின்னா, உங்களை பாதுகாக்க போகிறார். எந்த சேதமும் உங்களை நெருங்காதபடிக்கு ஆண்டவர் உங்களை பாதுகாக்க போகிறார். அது மாத்திரம் அல்ல, உங்களை யார் யார் எல்லாம் விரோதமாய் நியாயம் தீர்க்கிறாங்களோ அவங்களுடைய நாவுகளை நீங்கள் குற்றப்படுத்துவீர்கள். இது தேவனுடைய பிள்ளைகளுக்கு, தேவனுடைய ஊழியர்களுக்கு, தேவனுடைய காரியத்தில் நிற்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தமாக சொல்லப்படுகிறது. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறது, உங்களுக்கு விரோதமாய் சில மனிதர்கள் பேசுறாங்க அப்படின்னா அவர்களுடைய நாவுகள் குற்றத்தில் நிற்கிற நாட்கள் ரொம்ப தூரத்துல கிடையாது, சீக்கிரத்துல அதை நீங்க பார்க்க போறீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், உங்களுக்கு விரோதமாய் யார் என்ன செய்தாலும் சரி, நீங்க வேலை பார்க்கிற ஸ்தலத்துல, பிசினஸ் செய்கிற ஸ்தலத்துல, ஊழியத்துல யார் யார் உங்களுக்கு விரோதமாக எழும்பி சில காரியங்களை செய்யறாங்களோ அவர்களை நீங்கள் முறியடிக்கிற நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு விசேஷித்த கிருபை உங்க மேல இந்த நாளில வைக்கப்படுகிறது. அதனால நீங்க சில மனிதர்கள் விரோதமா எழும்புறாங்க, விரோதமா பேசுறாங்க, இப்படி பண்றாங்க, அப்படி பண்றாங்கன்னு நினைச்சு நீங்க அதுக்காக சோர்ந்து போக வேண்டியதில்லை. ஏனென்றால் உங்களை உண்டாக்கினவரும் உங்களை அழைத்து உங்களை ரட்சித்து உங்களை அபிஷேகம் பண்ணின தேவன் உங்களோடு இருக்கிறார். அதனால எந்த மனுஷனும் உங்களை சேதப்படுத்த முடியாது, யாருமே உங்களுக்கு விரோதமாய் நின்றுவிட முடியாது. தேவன் உங்களை காக்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில போனாலும் சரி, உங்களை பாதுகாத்து பலப்படுத்தி வழிநடத்தி உங்களை முற்றிலுமாக தன்னுடைய உள்ளங்கைக்குள்ள வரைந்து வைத்திருக்கிற ஒரு தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிங்கிறப்ப எதிரியோட கையில நம்மை ஆண்டவர் ஒரு நாளும் விட்டு கொடுக்கிற தேவனை நாம் ஆராதிக்கவில்லை. அல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் சொல்றது, விரோதமா எழும்புனாங்க அப்படின்னா நாம சோர்ந்து போக வேண்டியதில்லை. அந்த ஆயுதங்கள் எல்லாம் வைக்காமல் தான் போகும். ஏனென்றால் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். இன்றைக்கு நீங்க அதை அறிக்கை பண்ணுங்க, எனக்கு விரோதமா எழும்புகிறவர்களை நான் குற்றத்திலே நிறுத்துவேன் என்று சொல்லி இன்னைக்கு நீங்க அறிக்கையிட போறீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தத்தை முற்றிலுமாக நிறைவேற்றி கொடுத்து உங்களை ஆண்டவர் மகிழ பண்ண போகிறார்.
சந்தோஷமா இருக்கிறீங்களா? சில மனிதர்கள் விரோதமா எழும்பும்போது நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஒரு கலக்கம் வர ஆரம்பிச்சிடும். ஐயோ, இவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னா, இவங்க இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டாங்கன்னா, இப்படி எல்லாம் பண்றதுக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பண்ற ஒரு சிந்தனையுடைய ஒரு ஆள் தான் அப்படிங்கிற மனிதர்கள் எழும்பும் போது நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஒரு கவலையோ ஒரு கலக்கமோ ஒரு சோர்வு வர ஆரம்பிச்சிடும். ஜெபம் பண்ணுவோம் ஒரு பக்கம், ஆனாலும் என்ன ஆக ஆரம்பிச்சிடும்னா, அவங்க நினைக்கிறது ஒரு வேளை நடந்துட்டா என்ன செய்யறது, அவங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு தாழ்வான நிலைமைக்கு போயிட்டா என்ன செய்யறது அப்படின்லாம் நம்ம நிறைய நேரம் இல்ல நம்முடைய இருதயம் யோசிக்கும். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், அப்படிலாம் ஒன்றும் ஆக போறதே கிடையாது. அவங்களுடைய விருப்பத்துக்கு ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் விட்டு கொடுக்கவே மாட்டார். ஏன்னா அவர் நம்மை புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்து பிள்ளையாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். எந்த தகப்பனுமே தன்னுடைய பிள்ளையை வந்து எதிரியினுடைய கையில விட்டுட்டு வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. எந்த நல்ல தகப்பனுமே அதை பண்ண மாட்டாங்க. ஆமென். அவர் நல்ல தகப்பன், ஒரு நல்ல மேய்ப்பர். அதனால நம்மை எதிராளிகளுடைய விருப்பத்துக்கு விட்டு கொடுத்துட்டு அவங்க செய்யற வேலைகளுக்கெல்லாமே ஆண்டவர் விட்டுட்டு வேடிக்கை பார்க்கிற ஆண்டவர் கிடையாது. ஆனா சில சூழ்நிலைகளை ஆண்டவர் அனுமதிப்பார், அவங்க செய்யறதுக்கு அனுமதிப்பார். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி நம்ம சாட்சியா நிக்கணும். அதுக்காக ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா சில சூழ்நிலைகள்ல ஆண்டவர் அப்படி அனுமதிப்பார். ஆனா ஆண்டவர் அவங்களுக்கு முன்னாடி என்ன செய்ய மாட்டாரு, நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. அதனால உங்களுக்கு விரோதமாக சில காரியங்கள் நடக்குது அப்படின்னா, விரோதமாய் சில பேர் பேசுறாங்க, விரோதமா செய்யறாங்க அப்படின்னா ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், அது வாய்க்காமல் போகும். உங்களுக்கு விரோதமாக பேசுகிற நாவுகளை நீங்கள் குற்றத்திலே நிறுத்துகிற நாட்கள் ரொம்ப தூரத்துல இல்ல, சீக்கிரத்துல அதை செய்து ஆண்டவர் உங்கள் தலைகளை நிமிர பண்ணுவார். ஊழியக்காரனாய் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இம்மட்டுமாய் நீங்க பாராட்டின கிருபை இரக்கம் தயவுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளிலே நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியாக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போவதாக, அதே போல அவர்களுக்கு விரோதமாய் பேசுகிற நாவுகளை குற்றத்தில் நிறுத்துவார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த வாக்குத்தத்தத்தை உரித்தாக்கிக் கொள்ள, உம்முடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்கார பிள்ளைகளுக்கும் இந்த வாக்குத்தத்தங்கள் ஆண்டவரே நீர் கொடுத்து நீர் பலப்படுத்தி கொண்டிருக்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தடைகளும் சூழ்நிலைகளும் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். உம்முடைய கரம், உம்முடைய பிரசன்னம், உம்முடைய மகிமை கூட இருந்து வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.